சின்னா கடி சின்னாக்கு நாக்கடி சின்னா கடி சின்னா சின்னா கடி சின்னாக்கு நாக்கடி
சின்னா
சின்னா கடி சின்னக்கு நாக்கடி சின்னா கடி சின்னா சின்னா கடி சின்னக்கு நாக்கடி சின்னா கடி சின்னா. எலேலங்குயிலே எலமல ஒயிலே அலோலம் பாட அண்ணமே வடாத வாழ கோரத்தே அம்மானே வாரினே மாமந்தானே.
அலோல பாடும் அன்னமே வயிலே பாரு
வடாத வாழ கோரத்தே அம்மானே வாரினே மாமந்தானே.
ஜின்ஜின்னா கடி சின்னாக்கு நாக்கடி ஜின்ஜின்னா கடி சின்னா ஜின்ஜின்னா கடி சின்னாக்கு நாக்கடி ஜின்ஜின்னா கடி சின்னா
ஜிஞ்சின்னா கடி சின்னக்கு நாக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சினா ஜிஞ்சின்னா கடி சின்னக்கு நாக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சினா. எலேலங்கோயிலே எலமல ஒயிலே அலோடம் பாட மன்னமே ஒயிலே.
ஆலோலம் பாடும் அன்னமே வயிலே.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிசை தொட்ட போட்டா பெண்ணரிசி சுட்டது ஏண்டி என் மனசு.
ஹே ஹே தடுக்கிடு தடுக்கிடு தடுக்கிடு.
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து கொள்ளுங்குது ரோசா. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து கொள்ளுங்குது ரோசா. கணக்குயிலே விளையாடும் மயிலே தேனி எடுத்து பாட்டு பாடும் மயிலே.
ஹே ஹே ஹே
உன்னை எண்ணி கண்ணு வச்சே உன்னை விடாம சொல்லி வச்சே.
ஹே ஏழேலங்குயிலே இளமல வெயிலே
ஏழேலங்கோயிலே அலோலம் பாட மன்னமே ஒயிலே மடாத வள குருத்தே அம்மானே மாறினே மாமந்தானே.
பாடாத வாழ கூறுத்தே பொன்மானே வந்தேனே. ஜின்ஜின்
மடாத வள குருத்தே அம்மானே மாறினே மாமந்தானே. ஜிஞ்சு நாக்கடு ஜினக்கு
ஜின்ஜின்னா கடி ஜினாக்கு நாக்கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா
ஜிஞ்சு நாக்கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சு நாக்கடு ஜிஞ்சினா ஜிஞ்சு நாக்கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சு நாக்கடு ஜிஞ்சினா ஜிஞ்சு நாக்கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சு நாக்கடு ஜிஞ்சினா.
ஜின்ஜின்னா கடி ஜினாக்கு நாக்கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா.
உன்னை எண்ணி கன்னிமானோ ஓடுது பாரு திசைங்கமோ உங்களைத்தான் கண்டு போட்டா உள்ளத்தில் ஏதோ பசமங்கோ.
புது புது ஹே ஹே ஹே
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் அப்போது
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போது.
நான் உன்னை சேர்ந்தா போதும் அப்போது.
நிறை இருக்கு ஒரு கலை இருக்கு மாலை முடிக்க ஒரு யோகம் இருக்கு. விட்டகோர தொட்டகோர ஒண்ணுக்குள்ள ஒன்னா தேடி வர.
ஹே ஹே ஏழேல
ஏழேலங்கோயிலே இளம்பல ஒயிலே அலோலம் பாடு ஒயிலே வடாத வாழ கொருத்தே அம்மானே வரனே மாமந்தானே.
மே உயிரே
வடாத வாழ கொருத்தே மானே வரனே மாமன் தானே.
பாரனே மாம கருத்தே
ஜிஞ்சனா கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சனா கடு ஜிஞ்சனா ஜிஞ்சனா கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சனா கடு ஜிஞ்சனா ஜிஞ்சனா
சிஞ்சுனா
ஹலோ.
கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சனா கடு ஜிஞ்சனா ஜிஞ்சனா கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சனா கடு ஜிஞ்சனா. ஹே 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 ஹே.
ஏ எல்லாரும் எந்திரிச்சு ஓடுங்கப்பா, அந்த பிள்ளை ஏ ஏன்னு விரட்டுது சாமி.
ஏ ஏன்னா அது பாட்டுமா?
தோழியாரே
ஓ ஆ ஐயோ
தோழியாரே நல்லா இருக்கீங்களா?
நன்னா இருக்கேன்.
பார்க்க வழியே பார்க்கையிலே தெரியுது இல்லையா நல்லா இருக்கிறீங்க. இன்னைக்கு என்ன கிழமை?
நேற்று என்ன கிழமை?
நீ அதுக்கு முந்தின நாள் என்ன கிழமை?
அதுக்கு முந்தின நாள் என்ன கிழமை?
அதுக்கு முத நாள் என்ன கிழமை?
அதுக்கு முத நாள் என்ன கிழமை?
அதாவது நீ எப்படின்னு எனக்கு தெரியும் இல்லையா? எல்லாருக்கும் தெரியுமா?
சத்தியமா தெரியாது.
தெரியாது. அதாவது இன்னைக்கு வாரத்துல வெள்ளிக்கிழமை இல்லையா? வாரத்துல எத்தனை நாட்கள்? ஏழு நாட்கள்.
வாரத்தை இல்லம்மா, வாரத்துல ஏழு நாளா?
என்ன?
வாரத்துல எத்தனை நாள்?
அஞ்சு நாள் தானே இல்லையா?
உங்க அதெல்லாம் பொய். வாரத்துல நாற்பத்தெட்டு நாள்.
அப்புறம் சொல்ற
அதாவது இன்னைக்கு எத்தனை, இன்னைக்கு என்ன கிழமை
கைய விடுறா, அட கைய விடுறா, ஏன் கைய விடுறா?
தோழியாரே? இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை இல்லையா? வெள்ளிக்கிழமையானால் எங்கே போறது வழக்கம்?
வெள்ளிக்கிழமை எங்க போவோம்?
எங்கே போகணும்?
ஏ வெள்ளிக்கிழமை எங்கடா போவோம்?
எங்க போன?
தொங்க போனோம்.
நீங்க
காட்டுக்கு போன என்னை அது இல்லையா?
ஐயோ ஆடா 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 ஆடா, அது இல்லப்பா. யாப்பா அதுனா
எங்கேயோ போய் தொலைங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா?
இன்னும் எங்களை தொலைய சொல்ற?
வெள்ளிக்கிழமையானால் நந்தவனம் போறது வழக்கம்.
ஐயோ
அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
அப்பா அடியில பிடிக்க சொல்லியிருக்காரு.
ஏய் ஆடி பாடி விளையாண்ட சொல்லியிருக்காரு இல்லையா?
ஓஹோ,
எங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
யார் அவருதான் உங்க அப்பாவா?
ஆடி பாடி வேலை பார்த்தா அலுப்பு இருக்காது, ஆணும்
எங்க அப்பாவை பார்த்து
ஏ ஆணும் பெண்ணும் சேரா விட்டா புள்ள பிறக்காதே.
பெண்ணும் சேர விட்டா புள்ள பிறக்காது.
ஏய் ஆணும் பெண்ணும்
கோயிலாவுக்கு
கோயிலா
சேராவிட்டால் அழகு இருக்காது இல்லையா?
ஆ
அட பத்து வலிகளா,
இல்லப்பா, நான் பத்து நான் சும்மாவே ஆடுவேன். இவன் காலைல சலங்கை வேற.
துப்பார்க்கு துப்பாய அடமலை ஏ துப்பாய்.
ஏன் துப்பாக்கி?
என்னை பெத்த அப்பா யாருன்னு கேட்டீங்கல்ல?
ஓய்
அதாவது ஒரே பிரசவத்துல ஏழு பெண் குழந்தைகள் பிறந்த அதிர்ஷ்டசாலி அவர்தான்.
அப்பாடியோ.
யாரு இவரா? எங்க உங்க ஒரு முகத்தை திருமுகமா திருப்புங்கோ, அம்மாவுக்கு காட்டுங்கோ.
ஆஹா திருப்புங்க.
அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா?
ஆமாங்க.
நந்தவனம் போகணும், ஆடணும், ஓடணும், உடியாடணும், விளையாடணும், உக்காரணும்
ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா
இல்லையா?
ஆமா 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 ஆமா
ஆமா ஆமா ஆமா ஆமா ஆமா ஆமா
ஆஹ் இந்த
ஆமா ஆமா ஆமா
ஆமா
அது மாதிரி குடு குடுன்னு ஓடணும்.
ஆமா
சின்ன பிள்ளையா இருக்கோம் இல்லையா?
ஆமா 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 அப்படின்னு சொல்லுவோம், நீங்க நம்பணும்.
நம்மளாம் சின்ன பிள்ளையா போறோம், அவங்களாம் வாராங்களான்னு கேளு.
ஏ நீங்க எல்லாம் வர்றீங்களாப்பா? ஏ தம்பி ஊ பண்ண வரியா?
தான் வரேன், எங்கன்னு மட்டும் சொல்லு.
என்னைக்குமே அதாவது தோழியாரே, இவங்க இல்லாம நம்ம போக முடியுமா?
வாவ், அம்மா சத்தியமா முடியாது.
முடியவே முடியாது இல்லையா?
ஐயோ
அதாவது நந்தவனங்கிறது எல்லாருமே சேர்ந்து எவ்வளோ ஒரு இன்பமா இருக்கட்டும் துன்பமா இருக்கட்டும் சேர்ந்து ஆடி பாடி விளையாடணும் இல்லையா?
ஆமா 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 ஆமா.
நம் நம்ம நம்மளுடைய நந்தவனத்தை பார்க்கும் பொழுது எப்படி தெரிகிறது?
எப்படி தெரியுது? பூ
தெரியுதுல்ல?
நந்தவனம்
எல்லாம் பெயிண்ட் எல்லாம் போய் போயிருக்கு. புதியாக்கணும்.
அதாவது தோழியாரே, மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும்,
ஆ இப்படிலாம் சொன்னா நாங்க நம்பணும், நம்பிதான் ஆகணும்.
இப்படியெல்லாம் சொல்லுவோம், நீங்க நம்பணும்.
நாங்க
நம்பித்தான் ஆகணும், வேற
அதாவது
நாங்க மானு ஓடுதும்போ நீங்க ஆமா நம்பணும்.
வழி இல்ல.
நாங்க மயில்
அந்த நந்தவனத்துல மானு ஓடுதும் போ, அத நீங்க நம்பணும்.
ஆ நாங்க மயில் நிக்குது
இந்த மயில தோகை விரிக்குதும் போ, அதை நீங்க நம்பணும்.
அதை நீங்க நம்பணும்.
அந்த வெள்ளை காக்கா பறக்குதும் போ, அதை நீங்க நம்பணும்.
அதாவது
ஏன்னா இது நாடகம்.
ஆமா, இது படத்துல மாதிரி இல்ல.
ஆமா
ஐயோ சூர்யா வெளியே விட்டாரு.
தோழியாரே, காலதாமதம் காரியத்திற்கேடு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, அடிச்சு விடுவாரு.
அப்பா வந்தாருன்னா என்ன பண்ணுவாரு? அடிச்சு போடுவார் இல்லையா?
ஆமா,
ஆடி பாடி விளையாண்டு அது சீக்கிரமா ஓடிடுவோமா?
ஓட்டிட்டுவாமா.
ஓடிடுவோமா?
ஒரு தடவை ஓடியே அப்படி உட்காந்துருக்குறான்.
ஓடிடுவோமா? ம் ம் நாங்கள் நல்லா தான் இருக்கோம் இப்போதைக்கு.
எம்பெருமானே ஈஸ்வர ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே, என் குடும்பத்துல
மொச்சக்கொட்டை
அதாவது எவ்வளோக்கு ஒரு கஷ்டம்
எல்லாரும் நல்லா இருக்காங்க. வயித்த எரியுது.
ஏப்பா
ஆத்தா
மண்ணெண்ணெய் வாங்கி ராவா குடிச்சியா?
இருக்கியா?
ராவா குடிச்சியா?
இருக்கியா ஆத்தா, நீ இருக்கியா?
ராவா குடிச்சியா? வயிறு எரியுங்கிற.
வாய்ப்பல
எப்பா எடுத்தோடனே நிம்மதி அடைய முடியுமா?
ஓ ஓனு.
எவ்வளோக்கு ஒரு கஷ்டப்பட்டோமோ அவ்வளோக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எம்பெருமானே ஈஸ்வரா, அட
அதாவது நல்ல மனசு வேணும் இல்லையா?
ஓகே ஜூட்டு.
ராமா, அட ராமா, ஏண்டா கொல்ற?
பாசமுள்ள பாண்டியரே, பாட்டு கட்டும் பார்வலரே, ஆட இவ விளையாட நாமேடையாகட்டுமா?
பாட்டின்னு சொல்லாத. நான் விளையாட வந்திருக்கேன், நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
பசமுள்ள பாண்டியரே, பாட்டு கட்டும் பார்வலரே, ஆட விளையாட நாமேடையாகட்டுமா?
ஆடே விளையாடே மேலே போகட்டுமா?
கூட உங்க கூட ஒரு மாலை ஆகட்டுமா?
தும் தாக் தும் தாக் தும் தாக் டகட்ட டகட்ட டக் தும் தும்.
பசமுள்ள பாண்டியரே, பாட்டு கட்டும் பார்வலரே,
டே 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 டே.
நெத்தியிலே வட்ட போட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிட்டாங்க கூறப்பட்டு
நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு
வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிட்டாங்க கூறப்பட்டு. ஏ கண்ணால நூறு வலை போடுகிற பொம்பளை உள்ளூர ஊரு தடி தேன் போல, கண்ணால நூறு வலை போடுகிற பொம்பளை உள்ளூர ஊரு தடி தேன் போல. கையாலதான் நன்னேரம் தான் பசமுள்ள பாண்டியரே பாட்டு கொட்டும் பார்வலரே.
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து கையில கொடுத்து கொடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து
கொழுந்து வெத்தலை கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு போட்டு ஒரு ஊரா சுத்துறமே.
சுத்துனீங்களே
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்துறமே. ஏ கட்டான காலை இந்த காலை இந்த ஆம்பளை நிக்காம காண ஒரு ஒன்னால.
உன்னாலே
கட்டான காலை இந்த காலை இந்த ஆம்பளை நிக்காம காண ஒரு ஒன்னால. கல்யாணம் தான் நன்னேரம் தான்
கொய் கொய் கொய்யா.
பசமுள்ள பாண்டியரே பட்டு கட்டும் பார்வலரே ஆடே விளையாட நாமேட யாகட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலையாகட்டுமா. பசமுள்ள பாண்டியரே பாட்டு கட்டும் பார்வலரே.
ஹே ஹே ஹே
போதுமா போமா
பாவம்மா
தோழியாரே?
வா
அதாவது ஆடி பாடி விளையாண்டுச்சு இல்லையா?
விளையாண்டாச்சா தம்பி ரூபன்?
ஆ
ஆ என்ன ஏமாத்துது?
இந்த பிள்ளை என்னை ஏமாத்துது. இந்த புள்ள நந்தவனத்துல ஆடவே இல்லை.
ஏன் இங்க இருங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடினீங்கன்னா நீங்க கல்லாட்டம் ஆடுறீங்க.
சம்பளத்துல
நீ தனியா ஆடுங்க, நீ தனியா ஆடு. அப்பதான் யாரு உண்மையா ஆடுறான்னு தெரியும்.
போயிடுவோமாப்பா?
ஏன் கோயிலா கோயிலா கோயிலா, என் கையை பிடிக்க உனக்கு அவ்வளோ ஆசையா?
எங்க போயிருவோமா? கெட்ட கரகத்தை பாரு, பினாயில் ஊத்தி கழுவணும்டா கைய.
இதை பாத்ரூம்குள்ள கொண்டு போய் விடணும் கையை.
சரி போயிடுவோமா? சும்மா சுள்ளு சுருக்குன்னு ஒரே ஒரு ஆட்டம், சீக்கிரம் ஓடிடுவோம்.
ம்
சுள்ளுன்னு சுருக்குடா, அதுல கிள்ளி வச்ச மாதிரி வச்ச மிளகாய கண்ணுல வச்ச மாதிரி போயிடுவோமா?
எதுல? கண்ணுல. ஆ போயிடுவோமா? தன்னானே தாமரப்பூ
இங்க அதை ஒளிப்பண்லே கிண்டலாம்.
தந்தானே தாமரப்பூ. ஆ ஓகே.
தன்னானே தாமரப்பூ மாமாதாவணி வாங்கி வாங்க. தன்னானே தாமரப்பூ மாமாதாவணி வாங்கி வாங்க. தாவணி வாங்கி வாங்க மாமா தாமர புத்திரே.
மாமா தாவணி வாங்கி வாங்க,
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு மேலங்கொட்டி வந்துடுங்க.
வந்துருங்க மேல கொட்டி
ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தாமர புத்திடுச்சு
மாமா தள்ளாடும் தண்ணியில ஏ தாமர புத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
வாங்க.
கொட்டுற பணியில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? உன் வெட்டுற விலையில மூக்குல நெருப்புல குளிரு காயட்டுமா?
காயட்டும்மா
உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு. ஒளிவா மரவோ பேசி சிரிக்க ஓட துணையாச்சு. ஆத்துல குளிக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மீனு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆல கடிக்கிற மீனு.
அல கடிக்கிற
ஒரு வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். எதன்னானே தாமரை பூ மாமா தாமர தண்ணியில ஏ தாமரை பூத்திடுச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க. போதுமா?
போதும், இதுக்கு மேல ஆனா அப்பா அடியில பிடிப்பாரு.
புதிய அதனால இதுக்கு மேல விளையாண்டா அப்பா வந்து அடியில பிடிச்சிடா. நான் ஓடிடுறேன்.
காலதாமதம் கருத்து கேடலையா? இங்க வா.
வாழ போலாம்.
மொக்கா மொக்க சில்லு வண்டு கூட சரு சருன்னு போகும், இந்த பிள்ளை இப்படி ஓடுது.
இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இது போதும். எப்பா இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இது போதும் இல்லையா?
அடுத்த வாரம் விளையாடுவோம்.
அடுத்த வாரம்.
வாத்தா போவோம்.